பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப் நம்ம இந்தியா கிட்ட கெஞ்சுறாரு. சிந்து நதி தண்ணிய விடுங்கன்னு மண்டியிடுறாரு. ஆனா நம்ம மோடி சொல்றாரு, முதல்ல பயங்கரவாதத்தை நிறுத்து. இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? ஜம்மு காஷ்மீர்ல பஹல்காம்ல கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் 26 பேரை சுட்டுக் கொன்னாங்க. இதுக்கு பதிலடியா நம்ம இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு அதிரடி தாக்குதலை நடத்தி பாகிஸ்தான்ல 9 தீவிரவாத முகாம்களையும் 3 விமானப்படை தளங்களையும் தரைமட்டமாக்கிச்சு. இதுல பாகிஸ்தான் நிலை குலைஞ்சு போர் நிறுத்துங்கன்னு கெஞ்சி சரணடைஞ்சு போச்சு. ஆனா நம்ம இந்தியா சிந்து நதி நீரை நிறுத்தி வச்சிருக்கு. இது பாகிஸ்தானோட உயிர்நாடியாச்சே. பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீர் இல்லனா 21 கோடி மக்கள் தவிச்சு போயிடுவாங்க. அதான் ஷெபாஸ் ஷெரீஃப் சீனாவை வேணாம், சவுதி அரேபியாவுல பேச்சுவார்த்தை வச்சுக்கலாமேன்னு இந்தியாவிடம் கெஞ்சுறாரு. ஆனா நம்ம மோடி கராரா சொல்லிட்டாரு, பயங்கரவாதத்தை நிறுத்து, காஷ்மீர் விவகாரத்தை பேசலாம், இல்லனா தண்ணி இல்ல. இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ண போகுது? நம்ம தமிழ்நாட்டு மக்களே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த சிந்து நதி நீர் பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் உறவை எங்க கூட்டிட்டு போகுது? பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கிற நாட்டுக்கு நாம தண்ணி விடணுமா? இத பற்றி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.